ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற கரட்டில் தாங்க இருக்கோம். பாருங்கள், சின்ன மலை தாங்க இது. ஆனால் ரொம்ப நீளமாக இருக்கும், ரெண்டு கிலோமீட்டர் நீளமாக இருக்கும். ஆனால் ரொம்ப அழகான ஏரியாங்க. வாங்க மேலே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இதுதாங்க போகக்கூடிய வழி. இது பேர் கணவாயின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் ரொம்ப நல்ல இடங்க. என்னென்னா ஸ்லீவ்லெஸ் பண்ணி போட்டு வீடியோ போடுறோன்னு பார்க்காதீங்க. இப்போ நான் தோட்டத்துக்கு போகணும், வேலை செய்கிறதுக்கு போகணும். வெயில் பாருங்கள், ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அதனால தான் கொஞ்சம் தப்பாக நினச்சிக்காதீங்க. வாங்க அப்படியே போகலாம். வெறும் கல் கல்லாக இருக்குது, அப்படியே போக வேண்டியதுதான். இந்த புதராக இருக்குது பாருங்க. கரெக்டுக்கு மேலே வந்தாச்சு. எப்படி இருக்குன்னு சுற்றி காற்று நல்லா இயற்கையான காற்றுங்க, சூப்பராக இருக்குது. நல்லா நல்லா இருக்குங்க, அருமையான இடம். இதுதாங்க எங்கள் ஊர். இங்கே இருக்கிற பாறையெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பாறையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சமமாக இருக்குங்க. நல்லா உட்கார மாதிரி நல்லா அழகாக இருக்குது. காற்று பாருங்கள் எப்படி அடிக்குதுன்னு. இயற்கையான காற்றுங்க, சூப்பராக இருக்குதுங்க இடம். வாங்க நம்ம ஊருக்கு ஒரு நாளைக்கு எல்லோரும் வாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்டில் ஓமலூர் தாலுக்கா பாகல்பட்டி கிராமங்க. வாங்க. பாருங்க, இதுதாங்க எங்கள் ஊர். கீழே இருக்கிறது தான் ஃப்ளாட்டுங்க. அதுக்கு அந்தாண்ட இருக்கிறதெல்லாம் விவசாய நிலம். பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் விவசாய நிலம் தாங்க. எவ்வளோ தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னாலும் நல்லா பசுமையான ஏரியாங்க, நல்லா அழகாக இருக்கும். அதே மாதிரி இப்படி இந்த சைடு பார்த்திங்கன்னா சேலம் ரொம்ப பக்கங்க. பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, சிட்டி ஏரியாலாம் ரொம்ப பக்கமாக இருக்கும். தெரியுதாங்க? பாருங்க, இந்த மரம், இந்த செடி பார்த்தீங்களா, தெரியுதுங்களா உங்களுக்கு? இது வந்து பொரிச்ச மரம்னு சொல்லி சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா கதவு இது மாதிரி நிறையா ரொம்ப பெரிய மரமாக இருந்துச்சுன்னா கதவு செய்கிறதுக்கு இதெல்லாம் ரொம்ப யூஸ் ஆகுங்க. வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு கெட்டியான ஒரு ஒரு தடிமனான ஒரு இதுங்க. ஒரு வண்டு இதெல்லாம் வந்து ஓட்டப்படாத அளவுக்கு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி மரத்தை தான் யூஸ் பண்ணுவாங்க. பாருங்கள், இதை வந்து என்ன காரமுள்ளுன்னு சொல்லுவாங்க. இந்த முள்ளை பார்த்திங்கன்னா நம்ம பல் விளக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் நம்ம ஊர் திருவிழா வந்துச்சுன்னா இந்த மாவிளக்குக்கு செய்கிறாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து அந்த குச்சை பூ குத்தி அதை எடுப்பாங்க. நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுதாங்க நம்ம ஊர். Okay, bye.